Welcome to Sj Varshini. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே ரெயின் லில்லிஸ் தாங்க. நம்ம கொஞ்சம் வேலை இருக்கெல்லாம் சொல்லியிருப்பேன். நடுவில் கொஞ்சம் வீடியோஸ்க்கும் கொஞ்சம் போட முடியாமல் இருந்து ஒர்க்கு ஷெட்யூல்டு. ஸோ ரீசனும் தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்கும் சொல்லியிருப்பேன். இப்போ அப்படியே ஓவராலாக அப்படியே காமிச்சிட்டு வரேன். இப்போ என்ன வேலை நடந்துகிட்ருக்குதுன்றதை அப்படியே பார்த்துக்கலாம். இப்போ பார்க்கும்போது பாருங்கள், அப்படியே நிறைய ஏதோ ஒரு சின்ன ஒரு குட்டி காட்டுக்குள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்குது இல்லையா? இப்போ பாருங்கள், ஃபுல்லுமும் எல்லாம் புல் முளைச்சி போயிருக்கு. இப்போ இதை தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறைய பேர் இதை வந்து எப்படி ரெயின் லில்லிஸு மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம ப்ரீவியஸில் நம்ம வீடியோஸில் நிறைய பண்ணியிருக்கோம். ஸோ இருந்தாலும் இப்போ ப்ரெசண்ட்டில் எல்லாம் கேட்டுட்ருக்காங்க. ஸோ நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ நம்ம இதையே வந்து நம்ம கேட்டதுனால காமிச்சிடலாமே எப்படி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றத. பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள். அதே சமயம் இதனுடைய லீஃபுங்களை அப்போ புல் போல் இருக்குது இல்லையா, இந்த லீஃப்லேயும் நான் வந்து லெவலாக கட் பண்ணியும் விட்டுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுலேயுமே நமக்கு பூக்கள்லாம் வந்திருக்குது பாருங்கள். அடுத்து மொட்டு பாருங்கள். இப்போ நான் எடுக்கிறது வந்து நல்ல மத்தியானம் நிழலில், மாமரத்து நிழலில் உட்காந்து எடுத்துகிட்ருக்குறேங்க. ஏன்னா காலையில் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இந்த கார்டன் ஒர்க்குக்கு வரும்போது வெயில் ரொம்ப ஜாஸ்தி. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இதுலேயே வந்து நம்ம தண்ணி கொடுத்துட்ருக்கிறதுனால தான் ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டுருக்குது. இப்போ இது என்ன ஆகும்னா ஃபுல்லுமும் இங்கே பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இது பாருங்கள், இது ஃபுல்லுமும் எப்படி இருக்குது. இது இன்னும் இதை விட அடர்த்தியாக நிறையெல்லாம் இருக்குதுங்க. இப்போ அந்த இதுலலாம் வந்து எப்படின்னா அந்த உள்ள பல்ப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நமக்கு அது இன்னும் நல்லா வேகமாக நல்லா மெச்சூர்டாக பல்ப் சைஸ் பெருசாக நல்லா வரும். நான் சொல்லியிருப்பேன் எல்லாமே பெருசாக வருமானா பெருசாக இருக்காதுங்க. பை நேச்சுரல் ஒன்று ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று ஒன்று சின்னதாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அது போல் இருக்குது. இப்போ இதுலேயுமே வந்து நல்லா மொட்டு விட்டுருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பூக்களும் பூத்துருக்குது, நம்ம எடுக்க முடியல. இப்போ மொட்டுக்களும் வந்துட்டுருக்குறாங்க. ஸோ இங்கேயும் பாருங்கள், இந்த இடத்துலையும் இருக்கிறாங்க. இப்போ இதில் எப்படின்னா இந்த போல் தான் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த ரீசனுக்காக தான் இப்போ இதெல்லாமே எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த லீஃபையும் இது போல் லெவலாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஃபுல்லுமும் நிறைய அது போல் தொட்டிகள்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். சிலதெல்லாம் வந்து நம்மளுடைய நியூ கலெக்ஷன்ஸ்லேயும் சேர்த்திருக்கிறேன். சிலதெல்லாம் வந்து சீட் போட்டு மல்டிப்ளை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இதெல்லாம் பாருங்களேன். இதெல்லாம் இப்போ எதுக்காகனா சில வெரைட்டிஸ் வந்து சீடும் வரும், சிலது வந்து சீடும் வராதுங்க. பாருங்கள், இதில் பாருங்கள் பூ பூத்துருக்கு, பட் சீட் கட்டலை. ஸோ இதில் வந்து பாருங்கள் சீடு வந்திருக்குது.
சரிங்களா? இது பாருங்கள், இது எல்லாமே நான் வந்து இது ஒரு பூ, இது வந்து ஹாட் த்ரப்புங்க. சரிங்களா? இது வந்து ஹாட் த்ரப் நல்ல ஒரு நேத்தி பூத்துருந்துருக்குறாங்க. ஸோ இன்றைக்கும் கலர் எப்படி இருக்காங்க பாருங்கள். நல்லாவே நல்லா டார்க்காக இருக்குது. நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக டார்க்காக இருக்குது. ஸோ இதில் வந்து நான் எல்லாம் கலந்த மாதிரி வச்சுருந்தேன். ஸோ இவங்களும் கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ இவங்க பாருங்கள், இவங்களை க்ளீன் பண்ணணும். ஸோ சில வெரைட்டிஸ் எல்லாம் வந்து நம்ம சிங்கிள் கலெக்ஷனாக நம்ம சேர்த்தினதில் இது போல் வந்திருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் லாஸ்ட் இயரில் நான் கலெக்ஷன் சேர்த்துனது. ஸோ இவங்களும் பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து நம்மளோட ஆல்ரெடி இருக்கிறவங்க தான். சில இதெல்லாம் வந்து சீட் போட்டு அவங்கள மெச்சூர் பண்ணுறதுக்காக வச்சுருந்தது. இவங்களும் சீட் போட்டு வளர்ந்தவங்க தான். இதில் நிறைய ட்விங்கிள் ஸ்டெயின் தான், இவங்க தான் ட்விங்கிள் ஸ்டெயினு. இவங்களையும் நிறைய நான் கொடுத்துருக்குறேன். ஸோ இவங்களையும் வந்து சீட் போட்டு வளர்த்துனவங்க தான் இவங்கெல்லாம். இப்போ இது போல் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ பாருங்கள், இவங்களும் சீட் சிக்னேச்சர் இவங்க பாருங்கள் சக்குரா ஸ்னோ. இது போல் சில வெரைட்டிஸும் நியூ கலெக்ஷன்ஸும் சேர்த்திட்ருக்கிறேன். சேம் டைம்ஸ் நம்மளுடைய ஆல்ரெடி இருக்கிற கலெக்ஷன்ஸையும் இது போல் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ பாருங்கள், இதில் இவங்க பாருங்கள், இவங்க நம்ம நியூ கலெக்ஷன் லாஸ்ட் இயரில் நம்ம இது இன்னும் நாளைக்கு தான் ப்ளூம் ஆவாங்க. இவங்களை காமிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இவங்க இன்னும் நல்லா பெருசாக வருங்க. இவங்களுடைய இது பாருங்கள், லீஃபு எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த லீஃப் வந்து ஒரு சாம்பல் நிறம் மாதிரி இருக்கும் பாருங்கள், நல்ல டார்க் க்ரீன். இப்போ இவங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ரீனாக இருக்காங்க. இப்போ இவங்க பாருங்கள் இதே போல் தான், ஆனால் லீஃப் வந்து உருளையாக இருக்கிற மாதிரி வருது பாருங்களேன். உங்களுக்கு இதெல்லாம் இவ்வளோ டீட்டெயில்ஸாக சொல்கிறோம். ஸோ அதுக்காக நானும் வந்து லேர்னிங்கில் தாங்க இருக்கேன். ஒரு சில இதெல்லாம் இப்படியே தான் ஒன்று ஒன்றுனா அப்சர்வ் பண்ணிவிட்டு லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு இதனுடைய இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கிறேன். சரிங்களா? இப்போது இதில் இதே போல் இன்னும் ஒன்று, இது வந்து பட்டையாக இருக்குது, அதே கிரே, அது சாம்பல் நிறம் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது இந்த க்ரீன். இங்கே பாருங்கள், தூரத்தை வச்சு காட்டுறேன், ரெண்டும். ஆனால் இது பட்டையாக இருக்குது, இது வந்து கொஞ்சம் நமக்கு உருளையாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஜம்போங்க. இப்போ இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அப்படியே கைக்கு ஒரு காலி டப்பா வச்சுருக்கேன். ஏன்னா கீழே போட்டு நம்ம எடுத்து வைக்கிறத காட்டிலும் கையோடு நம்ம இதை போட்டுட்டோம்னா ஈஸியாக கொண்டு போய் வெளியே கொட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஆள் வச்சு பண்ணல, நாமளே தான் பண்ணிகிட்ருக்குறோங்க. ஸோ இங்கேயும் பாருங்கள், லாஸ்ட் வீக்கு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம். மாமரத்துலேருந்து மாங்காய் பிஞ்செல்லாம் கொட்டியிருக்குது கீழே. அந்த மல்லிகைப்பூலாம் ரெடி பண்ணி கொஞ்சம் வச்சோம். இந்த சைடில் கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், அப்படியே கொடை மாதிரி இருக்குது, தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? பங்கனப்பள்ளி ஃபுல்லாக கை கெட்டுற தூரத்துக்கே இருக்குது, அப்படியே கொடை மாதிரி சாஞ்சிருக்குது. ஸோ இதனுடைய நிழலில் தான் உட்காந்து நான் இந்த வேலையை செஞ்சிட்ருக்குறேங்க. சரிங்களா? இல்லைன்னா வெயில் செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்படி பார்க்கும்போதே எப்படி தெரியுது வெயில். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் இது போல் தாங்க எடுத்துடுறது. ஆனால் இது கொஞ்சம் நோண்டு வேலை மாதிரி வருங்க. இந்த பாருங்களேன், இது போல் எடுத்து இப்படி எடுத்து எடுத்து போட்டுருவேன். இந்த ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு கையில் நான் கேமரா பிடிச்சிட்டு எடுக்கும்போது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் நான் நிறைய அதெல்லாம் எடுத்துட்டேன். சரி, இருந்தாலும் இதை கேட்டதுனால நம்ம இதை எப்படி எடுத்து காமிக்கிறோன்றதை காமிச்சிடலாம் அப்படின்ட்டு இப்படி தாங்க மெயின்டைன் பண்ணணுங்க. இத்தனை தொட்டி இருக்குது. நம்ம ஒன்று ஒன்று சாயந்தரம் ஈவினிங் சமயத்தில் இங்கே வெளியே ஆல் அவுட்டு போட்டுரும். கொசு வேறு நிறைய இருக்குங்க. ஆல் அவுட் போட்டுட்டு லைட் போட்டு உட்காந்து கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணுவேங்க. அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிறது. இது போல் தான். நீங்கள் இதை எடுக்கும்போது தண்ணி வந்து ஈவினிங் சமயத்தில் தண்ணி விடுறது வந்து இந்த வெயில் நேரம் தண்ணி விடக்கூடாதுங்க. அது ஏன்னா ஹீட் அப்படியே நிறைய பேருக்கே தெரியும், அப்படியே ஹீட் அப்படியே வெம்பினா மாதிரி ஆகிடும். நிறைய இதில் இந்த சமயம் பல்ப்ஸ்லாம் கூட ராட் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ நீங்கள் வந்து அந்த சமயத்தில் ஊற்றுங்க. ஏர்லி மார்னிங் வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக வருது பார்த்தீங்களா, அது வர்றதுக்கு முன்னாடி தண்ணி விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா ஈவினிங் வந்து ஒரு 6 ஓ கிளாக் மேலேயே விடலாம். ஏன்னா வெயில் வந்து இப்போது 6 மணி வெயில்னா கூட நல்லாவே வெயில் இருக்குது, சுரீல்னு தான் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் 6 மணிக்கு மேலேயே தண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த ஈரம் இருக்குமில்ல, காலையில் இது போல் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு சௌரியமாகவே இருக்கும். இல்லை ஏர்லி மார்னிங் காலையில் எடுத்துட்டிங்கன்னா ஈவினிங் போல் நீங்கள் எடுக்கிறதுக்கு இந்த புல்லெல்லாம் எடுக்கிறது சௌரியமாக இருக்கும். இப்போ இந்த உள்ளுக்குள்ளார குட்டி குட்டி இதெல்லாம் வந்து பூண்டு செடின்னு சொல்லிட்டு இருக்கும். இதுலேயே நிறைய வந்து அம்மான் பச்சரிசின்னு சொல்லிட்டு ஒரு இது பாருங்கள், இதுதாங்க, இதுதான் அம்மான் பச்சை. இது நல்லா துளிராக இருக்குது. இது வந்து நம்ம புதினா துவையல் மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதுலேயே 2 இருக்குது. நான் நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். இதில் வந்து ஸ்டெம் வந்து க்ரீனாக இருக்கும். இன்னொன்று பாருங்கள், இதோ இங்கே இருக்குது, இந்த தொட்டிலே இருக்குது. இங்கே பாருங்கள், இது நல்ல லீஃப், இதை பறிச்சிடலாம். ஆனால் இது இல்லை, எஸ், இது முத்திருச்சு நல்லா தான். இங்கே பாருங்கள், லீஃபே நல்லா டார்க் க்ரீனாக இருக்கும். இது கொஞ்சம் லைட்டாகவே இருக்கும், ரெட்டாக இருக்கும் காம்பு, ரெட்டாக இருக்கும் காம்பு. இல்லை, நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா கரு கருன்னு இருக்கும். அது லீஃபே வந்து நல்லா டார்க்காக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த போல் இருக்கிறது எல்லாமே வந்து இப்படி பாருங்கள். அதிலே சாரி தெரியலையா? இது போல் நம்ம வேரோட வேரோடு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஒரு பாட் 2 பாட், ஒரு மினிமம் அதிகபட்சமாக ஒரு 10 பாட்னா கூட நம்ம எடுத்துல. இப்போ இதை பாருங்கள், இது இருக்குது இல்லை, அப்படியே இப்படி எடுத்துட வேண்டியதுதான். இது பாருங்கள், இன்னொரு மெத்தடு நிறைய இருக்குன்னா இப்படி கை.